கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கனிம வள கொள்ளையர்களை செய்,
கனிம கைது செய், கைது செய்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
கனிம வள கொள்ளை கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
கோலர் துரை பாண்டியனுக்கு,
கோலர் துரை பாண்டியனுக்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
கனிம வள கொள்ளை போகும் தாசில்தார் மீது
துணை போகும் தாசில்தார் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வா- கனிம வள கொள்ளைக்கு
கனிம வள கொள்ளைக்கு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
துணை தமிழக அரசே, தம் நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
இந்த கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறது தான் தாசில்தார் வந்தியா? இந்த கருமராங்கோட்டையில கருமராங்கோட்டையில கரைய கரையை ப- பலப்படுத்தணும்னு சொல்லி டெண்டு விட்டுருக்காங்க. அது வ- அள்ளி வெட்டி போய்கிட்டு இருக்கு. இவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்த உடனே அதை நீங்க யாரு வேணாலும் வியாபாரம் பண்ணிக்கங்க, ஊர் உட்காந்து பேசி ரெண்டு ஊரும் பிரிச்சுக்கங்க. இதெல்லாம் ஐடியா சொல்றதுக்கு தாசில்தாரு. ரெண்டு ஊரும் உட்காந்து இந்த ஊருக்கு இவ்வளவு கொடுத்துறது, இந்த ஊருக்கு இவ்வளவு கொடுத்துறது, எனக்கு இவ்வளவு கொடுத்துருங்க, நீங்க அள்ளிக்கொள்ள. இங்க இருக்கிற மணல் கொள்ளையர, மண் கொள்ளையர்களை வளர்க்கிற, தீனி போட்டு வளர்க்கிற வேலையை இந்த தாசில்தார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாசில்தார் மட்டுமல்ல, அவன் லெவலுக்கு அடிக்கிறான். விஓன்னா விஓ ஒரு பக்கெட்டு, ஆர்ஐனா ஆர்ஐ ஒரு பக்கெட்டு. பெரிய கேவலமா இருக்குங்க. திருவாரூர் ஒன்றியத்துல அந்த தாசில்தார் வந்த பிறகுதாங்க மண் கொள்ளை அதிகமாயிருக்கு. நைட்டு பூரா விளக்கு பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். அது உத்தரவாதம் என்ன தெரியுமா? எங்க விஓவோ எங்க தாசில்தாரோ எங்க ஆர்ஐயோ நானும் வரமாட்டோம். மேலதிகாரி வந்தா நீங்க தான் பொறுப்பு. பணத்தை வாங்கிக்கிறதா, பணத்தை வாங்கிட்டு அவங்கள்ட்ட என்ன சொல்றது? கரெக்டா காசு வரவு செலவு ஆகலன்னு வச்சுக்கோங்க, மேல இருந்து வந்தாங்கன்னு ரெண்டு பேரை விட்டு கா- வண்டியை பிடிக்க சொல்றது. அப்புறம் இப்ப காசு கரெக்டா வந்துட்டா சாவியை கொடுத்து போக சொல்லிடுறது. இப்படி மண் கொள்ளை அடிக்கிற இந்த கனிம வள கொள்ளைக்கு துணை போற இந்த தாசில்தாரு இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். குத்தி போடுவேங்கிறான். அதுக்கு வீடியோ இருக்கு, ரெக்கார்டு இருக்கு. இந்த மண்ணை இப்படி கடத்தி கொண்டு போக கூடாது அப்படின்னு அவர் ஃபைட் பண்ணதுக்காக வேண்டி அவனை வெட்டி போடுவோம், உன் வீட்டை தரமட்டமா இடிச்சு தள்ளிடுவோம், உன் பொம்பளை பிள்ளைய ரெண்டு வச்சிருக்க அதை ரோட்ல கொண்டாந்து விட்டுருவோம், உனக்கு இது தேவையில்லாத வேலை, நீ தலைவரை பகைச்சுக்கிட்ட இந்த மண்ணை அள்ள விடாம தடுத்து என்ன உன்னை கொலை செய்து விடுவோம்னு மிரட்டுன நபர்கள் மீது இந்த காவல்துறை சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா வல்லத்தினாவோட காவல் நிலையம் இருக்காது.
ஏற்கனவே உங்கள்ட்ட பத்து தடவை எச்சரிச்சிருக்கோம். வல்லத்தோட்ட காவல் நிலையம் கட்ட பஞ்சாயத்து நிலையமா மாறிக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற ஒரு சில பேரை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வல்லத்தோட்ட காவல் நிலையம் இதோட மூணாவது பிரச்சனை. மூணாவது விஷயத்திலையும் நீங்க சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கலன்னா காவல்துறையை முற்றுகையிடுகிற போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செய்யுங்கிறத உண்மையிலுமே எச்சரிக்கிறோம். ஒருத்தன் வந்து மண்ணு கொள்ளை அடிக்கிறான், அதை போய் கையும் களவுமா அதே ஆரிவ சாவியை கொடுத்து விட்டீங்களே, என்ன நோக்கம்? என்ன வாங்கிக்கிட்டு கொடுத்து விட்டீங்க? என்ன உத்தரவாதம்? மண் கொள்ளை அடிக்கிற கொள்ளையர்களுக்கு துணை போகிற காவல்துறையும் தாசில்தாரும் இன்னைக்கு பதில் சொல்லியே ஆகணும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க அழகம்மாள்புரத்துல ஏற்கனவே நாங்க பிரச்சனை பண்ணோம். ஏற்கனவே அழகம்மாள்புரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாள் மட்டும் ஒரு பனைமரம் உயரத்துக்கு வெட்டியாச்சு. வெட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் அதுக்கு போராடி மனு கொடுத்து அதை வந்து நுப்பாட்டினோம். இப்ப மறுவத்திரியும் பூஜை போட்டு போயிட்டாங்களாம். இங்க பாருங்க, குளத்துல இவன் மண்ணு கொள்ளை அடிக்கிறதுக்கு பூஜை போட்டு போயிருக்கான், மண் அள்ளுறதுக்கு. இப்ப இந்த தாசில்தார் என்ன சொல்றாரு? எங்க வேணாலும் மண் அள்ளு, எனக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்துரு. இப்படி ஒரு பொழப்பு படைக்கிறதுக்கு நாண்டுகள் நிக்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இந்த கலிபுலா நகர் நெட்டூத்துக்கரை, கலிபுலா நகர் நெட்டூத்துக்கரையில என்ன பெரிய வெள்ளம் பெருகி பெரிய பெருகி அங்கிட்டு ஒரு ஆயிரம் ஏக்கர் விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுக்கு தெரியும், எப்படியும் ஒரு மூணு தலைமுறைக்கு மேல அங்க குடியிருக்காங்க. மூணு தலைமுறைக்கு மேல குடியிருக்காங்க அந்த குளத்துக்குள்ள. என் குளத்துல ஆண்டி குளத்துக்குள்ள இப்ப ஸ்கூல் இல்லையா? இன்னைக்கு ஆண்டி குளத்துக்குள்ள ஹையர் செகண்டரி ஸ்கூல் இல்லையா? அது அந்த ஸ்கூலை மட்டும் வகை மாற்றம் பண்ணிட்டாங்களாம், மற்ற யாரும் அந்த இதுல குடியிருக்க கூடாதான். அதெல்லாம் குளமா. அதே போல இந்த நெட்டூத்துக்கரையில காலகாலமா நாலு தலைமுறையா இங்க குடியிருக்கான். அவன் பூரா என்னென்ன வசூல் பண்ணணுமோ, கோயிலுக்கு வசூல் பண்ணணுமா, என்னென்ன பஞ்சாயத்துக்கு வசூல் பண்ணணுமோ, பஞ்சாயத்து போர்டு இபி கொடுத்துருக்கு, ரசீது கொடுத்துருக்கு, வீடு கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு, எல்லாம் கொடுத்துருக்கு. இவ்வளவு காலம் கழிச்சு இப்ப இடிக்கிறதுக்கு மெனக்கறிய என்ன நியாயம்? என்ன நியாயம்? அந்த மக்கள் சேர்ந்து போராடினாக்கா நாங்க அளப்போம், நாங்க இடிப்போம் அப்படின்னா எல்லா இடத்தையும் இடி. நீர்நிலை புறம்போக்குல தான் இன்னைக்கு கோர்ட்டா இருக்கு. உனக்கு தீர்ப்பு சொன்ன கோர்ட்டு எங்க இருக்கு? மதுரையில. நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு புதுக்கோட்டையில ஆர்டிஓ அலுவலகத்திலிருந்து இருக்கக்கூடிய அனைத்து அலுவலகமும் குளத்துக்குள்ளான இருக்கு.
அப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதுனாக்க, இதை வகமாற்றம் பண்ணி அனைத்து மக்களுக்கும் பட்டா வழங்கணுங்கிற போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தொடர்ந்து எடுக்கும். இந்த மண் கொள்ளையர்களை தோலெடுத்து காட்டி இந்த மண் கொள்ளையர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த தாசில்தாரு இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஆர்டிஓவும் பதில் சொல்லுகின்ற மிகச்சிறந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கும் என்பதை அன்போடு தெரிவித்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அந்த தனிப்படை அவன் அழைச்சுக்கிட்டு போய் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் நீதிபதி கிட்ட நிறுத்துறாங்க. அப்ப அந்த நீதிபதி கேட்கிறாரு, ஐயோ நீ விஓ தானே? ஆமா விஓ. ஏன் அந்த இடத்துக்கு போனேன்? தாசில்தார் சொல்லித்தான் போனேன். என்ன சொன்னாங்க? இது மாதிரி தகவல் வந்திருக்கு புடின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க? அந்த காவல்துறை வந்து நீ தான் குற்றவாளின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அந்த நீதிபதியா பார்த்து சரி இந்த தவறுக்கு முகாந்தம் இல்லைன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. அவர் அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதிமன்றத்துக்கு போன குற்றத்தினால மூன்றாவது மாசம் மறுபடியும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை அவரை கைது செய்து கஞ்சா வழக்கில் மீண்டும் அவரை கைது செய்து சிறைக்கு அனுப்புகிறது. அந்த விஓ இன்றைக்கும் தாசில்தாரோட பேச்சை கேட்டு ஒரு மணல் வண்டியை பிடிச்ச குற்றத்தினால ரெண்டு வருடமா அவர் வேலைக்கு போகாம அந்த குடும்பம் நடுத்தருவில் இருக்கிறது. இங்க இருக்கிற தாசில்தார் அவர்கள் நான் உத்தரவும் போடல ஒன்னும் போடலன்னு அந்த தொழிலாளியை மாட்டி விட்டுட்டீங்களே, நீங்க கனிம வள கொள்ளைக்கு ஆதரவான கும்பல்னு எங்க தோழர் வடிவேலு சொல்றதுல உண்மை இருக்குதா இல்லையா? அதுல ஒரு யதார்த்தம் இருக்குதா இல்லையா? வடிவேலு பேசினா இப்படி பேசலாமா என்று கேட்கிறீர்களே, இந்த தாசில்தார் அவர்கள் நேர்மையாக நடந்து கொள்ள முடிகிறதா? நான் அன்போடு கேட்கிறேன், வேளாண்மை துறை அங்கே அனுமதி கொடுத்திருக்கலாம், அதுல ஒரு யதார்த்தம் இருக்கிறது. வேளாண்மை துறை பல குளங்களை சுத்தம் பண்ணுகிறார்கள். குளத்தினுடைய நீ அந்த நீர் மேலாண்மை மேலாண்மைக்காக அவர்கள் அந்த நிதியை ஒதுக்குகிறார்கள். கரெக்ட். எந்த நீர் மேலாண்மை திட்டத்தில் மண்ணை வியாபாரம் செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க? எங்க துரைப்பாண்டியன் கேட்கிறதா தானே, மார்க்சிஸ்ட் கட்சி கேட்கிறதா தானே? கரெக்ட். வேளாண்மை துறையில் அனுமதி கொடுத்திருக்கட்டும். இங்க இருக்கிற தாசில்தார் அவர்களுக்கு அந்த மண் வியாபாரம் செய்யப்படுவதாக புகார் வருகிறத என்ன விசாரித்தீர்கள்? விசாரித்ததில் என்ன முடிவு வந்திருக்கிறது? வியாபாரம் செய்யவில்லை என்று சொல்கிறீர்களா? ஆனா என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார் தெரியுமா தாசில்தார்? போலீஸ் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க தெரியுமா? கொண்டுகிட்டு போன மண்ணு களி முழுவதையும் கொண்டு வந்து ஊர்ல நடுவுல ஓட்டிட்டு போயிட்டீங்க, அங்க மனுஷன் நடக்கவே முடியல. அப்படின்னா என்ன? பாண்டியன் தலையிட்டதுனாலதான் ஊரே இன்னைக்கு நாறுதுன்னு ஒரு செய்தி சொல்றீங்களா? நாங்கள் அன்போடு சொல்லுகிறோம், பாண்டியன் தலையிட்ட காரணத்தால் தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் வருவாய்த்துறையும் காவல்துறையும் நார போகிறது என்பதை நான் எச்சரிக்கையாக சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய அருமை தலைவர்கள் மாநில தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், மாவட்டத்தினுடைய செயலாளர் இங்கே வந்திருக்கிறார்கள், மாவட்டத்தினுடைய ஆட்சியரை சந்தித்து பேச இருக்கிறோம், தமிழ்நாடு அரசினுடைய கவனத்தில் கொண்டு போவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே குற்றம் செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தோழர் பாண்டியன் கொடுத்திருக்கிற புகாரில் காவல்துறை அங்கே வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஒருவேளை காவல் பாண்டியன் கொடுத்திருக்கிற வழக்கில் காவல்துறை மெத்தனமாக இருக்கும் என்று சொன்னால் அந்த மெத்தனமாக இருக்கிற காவல்துறை அலுவலகத்தில் நூற்றுக்கணக்கான பேரோடு செங்கொடியோடு முற்றுகையிடுகிற போராட்டத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளரோடு கலந்து பேசி, மாவட்ட குழுவை கலந்து பேசி நாங்கள் அத்தகைய கம்பீரமான போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இருக்கும் என்பதை நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லி, எனவே எங்களுடைய தோழர்களை மிரட்டி வென்று விடலாம் என்கிற கற்பனை யாருக்கும் வேண்டாம். எதையும் சந்திக்கிற கட்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திருவனந்தபுரத்தில் இருக்கிறது என்பதை சொல்லி, நாங்கள் ஒரு முறை அல்ல ஓராயிரம் முறை மிரட்டினாலும் ஜனங்களுக்காக கனிம வள கொள்ளைக்கு எதிராக நாங்கள் போராடிக் கொண்டே இருப்போம். எங்களை உங்களால் அடக்கவே முடியாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் செங்கொடி எங்களை வளர்த்திருக்கிறது, வார்த்திருக்கிறது. மார்க்சிய தத்துவத்தை எங்களுடைய தலைவர்கள் எங்களிடத்திலே புகுத்திருக்கிறார்கள். எனவே ஜனங்களுக்கான போராட்டம் தொடரும், தொடரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.